நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தங்கப்பாண்டி பேசுகிறேன். நண்பர்களே, TN all driver association national highway drivers union. இப்போ இந்த வீடியோ பதிவு எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சின்ன விஷயத்தை நண்பர்களோட பகிர்ந்துக்கலாம் அப்படின்ற காரணத்துக்காக தான். என்ன விஷயத்தை பகிர்ந்துக்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது நாம் இந்த பூமியில் வரும்போதே நமக்குன்னு ஒரு சக்தியை ஆண்டவர் கொடுத்து அமைச்சிருக்கார். அந்த சக்தியை நாம் இருக்கிற துறையில் முழுமையாக பயன்படுத்தணும் அப்படின்னா அதில் நமக்கு முழுமையான ஒரு வெற்றியும் முழுமையான ஒரு பெயரும் நிலச்சி நிற்கும். அந்த வகையில் இன்னைக்கு நாம் டிரைவராக இருக்கோம் அப்படிங்கும்போது அந்த தொழிலை மட்டும் முழுமையாக திறன்பட செஞ்சுட்டு போகிறோம் அப்படின்னா அது நமக்கு மட்டுமே, நம்ம குடும்பத்துக்கு மட்டுமே நன்மை அப்படின்ற கான்செப்டில் ஒதுங்கிறோம். அதே துறையை நம்மளுடைய பயணிக்கிற நண்பர்களுக்கு உதவி செய்யவும் பயன்படுத்தணும் அப்படின்னா நாம் பொது சேவகர்கள் அப்படின்ற இடத்துக்கு மாறுவோம். இது எதனால் அப்படின்னா, எல்லாருக்கும் இந்த வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டால் எல்லாருக்குமே இந்த வாய்ப்பு இருக்குது. ஒரு மனிதருக்கு உதவுறதுக்கு எந்த ஒரு இது தேவையில்லை, நம்ம மனசு நினச்சா மட்டுமே போதும். அந்த வகையில் நம்ம TN all driver அசோசியேஷனில் இப்போ வரைக்கும் நண்பர்கள் உதவி கேட்குறாங்க, நண்பர்களுக்கு உதவி செஞ்சு கொடுக்குறோம். இது முழுக்க முழுக்க நண்பர்களுக்கு நண்பர்களே செய்யக்கூடிய ஒரு விஷயம். இதில் என்ன கிடைக்குது அப்படின்னு பார்த்தா, எப்படி சொல்கிறது, கடவுள் நேரில் வந்து வரம் கொடுத்தா எந்த மாதிரி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு மன நிறைவு நமக்கு கிடைக்கும். எப்படி சொல்கிறது, அதாவது தண்ணி அடித்தா வர்ற போதையை விட ஒரு மனிதனுக்கு நாம் உதவி செய்யும்போது அந்த நண்பர் நமக்கு நன்றி அப்படின்னு சொல்கிற அந்த வார்த்தையில் இருக்கிற மகத்துவம், அந்த மகிழ்ச்சி, அது மிகப்பெரிய ஒரு விஷயம். அதை நீங்கள் செஞ்சு பாருங்கள், நாளடைவில் உங்களை நீங்களே முழுமையாக மாற்றிக்கிருவீங்க. டெய்லி யாருக்காவது நம்ம உதவி பண்ணணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்கே நீங்கள் முழுக்க முழுக்க மாறலாம். அதற்கான வாய்ப்பு தான் நம்ம TN all driver அசோசியேஷனில் கொண்டு வர்றோம். நண்பர்கள் எல்லாருடைய பொது சேவையும் எல்லாருக்கும் தெரியணும். உங்களுடைய பேர் இருக்குது அப்படின்னா உங்கள் குடும்பம், உங்கள் ஊரில் இருக்கிறவங்க, உங்கள் தெருவில் இருக்கிறவங்க, உங்கள் சொந்தக்காரங்க, உங்கள் நண்பர்கள், இவங்களை தாண்டி எந்த ஒரு சம்பந்தமும் இல்லாத ஒரு நபருக்கு உங்களுடைய பேர் தெரியுது. யாருன்னே தெரியாத ஒரு நபர் உங்களுக்கு ஃபோன் போட்டு, அண்ணே எனக்கு இந்த பிரச்சனை, இந்த பிரச்சனையை முடிச்சு கொடுங்க, எனக்கு இந்த உதவி வேணும், அந்த உதவியை செஞ்சு கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது அந்த உதவியை நீங்கள் செஞ்சு கொடுக்கும்போது அவருக்கு ஒரு மனநிறைவு, உங்களுக்கு அதை விட 2 மடங்கு மனநிறைவு கிடைக்கும். அதுவே காலப்போக்கில் மிகப்பெரிய போதையாகவே நமக்கு மாறும். ஏன்னா நல்லது செய்கிறதுலையும் உதவி செய்கிறதுலையும் அவ்வளோ சந்தோஷங்கள் இருக்குது. அந்த நல்லது செய்கிறதுக்கும் உதவி செய்கிறதுக்கும் நண்பர்களை கூப்பிடுறோம், வாங்க. உங்களுடைய பெயர் தமிழ்நாட்டில் எல்லா ஓட்டுநர்களுக்கும் தெரியும்படியாக கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பு TN all driver அசோசியேஷனோடது. அதற்காக நாம் காத்துட்ருக்கோம். அந்த இடத்துல நீங்கள் எல்லாரும் முன் வந்து நிர்வாகிகளாக பொறுப்பு வகித்தால் எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிச்சிடும். இப்போ வரைக்கும் நம்ம TN all driver association அந்த மாதிரி தான் நண்பர்களை யாரும் எங்கேயும் தெரியாத நண்பர்களையும் தெரிந்த நண்பர்களாக மாற்றிருக்கோம். 2 டிரைவர்களை ஒரு சம்மந்தியாக பொன் கொடுத்து பொண்ணு எடுக்கிறது அப்படின்ற நிலைமைக்கு நாம் கொண்டு வந்திருக்கோம். பிரிஞ்ச நண்பர்களை ஒன்று சேர்த்து வச்சுருக்கோம். இப்படி எவ்வளவோ விஷயங்கள் நாம் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அப்போ அந்த இடத்துக்கு நண்பர்கள் நீங்கள் நிர்வாகிகளாக வரும்போது உங்களுடைய பெயரும் தமிழ்நாடு முழுவதும் தெரியும். இப்போ நேஷனல் ஹைவே டிரைவர்ஸ் யூனியன் உருவாக்குனதன் வழியாக இந்தியா முழுவதும் தெரிய ஆரம்பிக்கும். அப்போ நாம் செய்ய வேண்டிய வேலை, சங்கத்துக்காக உங்களுடைய வேலைகளை விட்டுட்டு குடும்பத்தை விட்டுட்டு வாங்கன்னு கூப்பிடலை. நீங்கள் செய்கிற வேலையை உருப்படியாக செஞ்சிட்டேவோ உங்ககிட்ட உதவின்னு ஒருத்தவங்க கேட்கும்போது சம்மந்தப்பட்ட இடத்துல உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கு ஃபோன் போட்டு அந்த உதவியை செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொன்னாலே போதும், அவங்களுக்கு அந்த உதவி கிடைச்சிரும். அதனுடைய மனநிறைவு உங்களுக்கு கிடைக்கும். நிர்வாகியாக நீங்கள் கூப்பிட்றீங்கன்னே, நாங்கள் குடும்பத்தை விட்டுட்டு வர முடியாது, வண்டியில் இருக்கோம் வர முடியாது அப்படின்னு சொல்கிறதுக்கு இந்த இடத்துல வேலையே இல்லை. நீங்கள் செய்கிற வேலையை செஞ்சுக்கிட்டே உங்களுக்கு உதவின்னு கேட்குறவங்களுக்கு நீங்கள் உதவி பண்ணாலே போதும். நீங்களும் நிர்வாகிகள், நீங்களும் 4 பேருக்கு உதவி பண்ணலாம். அப்போ அந்த இடத்துல உங்களுடைய பெயர்களும் எல்லா மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கும் தெரிய ஆரம்பிக்கும். நாளைக்கு உதவின்னு நேரடியாக உங்களுக்கு கூப்பிடும்போதே நீங்கள் அதை செஞ்சு கொடுப்பீங்க. அப்போ அவங்க உங்களுக்கு சொல்கிற அந்த நன்றியில் உங்களுக்கு மனநிறைவு கிடைக்கும். அந்த இடத்த தர்றதுக்கு TN all driver association தயாராக இருக்குது. வாங்க, எல்லாரும் ஒன்றா இருந்து நம்ம ஓட்டுநர் இனத்திற்கு உதவி செய்வோம், உதவி பெறுவோம். நன்றி அன்பர்களே.